Nigazhthagavu.
5 ஆண்டுகளாக பாலியல் சித்ரவதை, 60க்கும் மேற்பட்டவர்களை அடையாளம் காட்டிய இளம்பெண், நாட்டையே அதிர வைத்த கொடூர சம்பவம் நடந்தது என்ன?
காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற 18 வயசு மாணவி காலேஜ்ல நார்மலா இல்லாம இருந்திருக்காங்க. அவங்களோட பேச்சு செயல்பாடு எல்லாமே மற்ற பொண்ணுங்க மாதிரி இல்லாம ஏதோ ஒரு விஷயத்த மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிற மாதிரியும் ஏதோ ஒரு பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. அதை நோட் பண்ண பேராசிரியர் ஒருத்தர் அந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுத்திருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கிறது தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பேராசிரியர் இதை பத்தி காலேஜ் நிர்வாகத்துக்கிட்ட சொல்ல, அப்புறமா காலேஜ் மூலம் அந்த பொண்ணுக்கு மன அழுத்தத்தை போக்குறதுக்காக கவுன்சிலிங்க்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கேரளா பத்தினம் திட்டாவுல உள்ள குழந்தைகள் நல ஆணையம் மூலமா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தன்னார்வலர்கள் நேரா அந்த காலேஜுக்கு போய் அந்த மாணவிக்கு கவுன்சிலிங் கொடுத்திருக்காங்க. கவுன்சிலிங்லையும் அந்த மாணவி சரியா பேசாம கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லாம ஏதோ பித்து பிடிச்ச மாதிரியே இருந்திருக்காங்க. என்னடா இது, என்ன கேட்டாலும் பதிலும் இல்ல பேச்சும் இல்லைன்னு தன்னார்வலர்களே ஒரு நிமிஷம் திணறி போயிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு மனசுல உள்ளதை வெளியே சொல்ல முடியாம பயத்துல தவிச்சிட்டு இருக்கிறத அந்த தன்னார்வலர்கள் புரிஞ்சுக்கிட்டு முதல்ல மனசுல உள்ள பயத்தை போக்குறதுக்காக மாணவிக்கு தைரியம் தர்ற மாதிரி கவுன்சிலிங் கொடுத்திருக்காங்க. தன்னார்வலர்கள் மேல அந்த மாணவிக்கு முழுசா நம்பிக்கை வந்த பிறகுதான் வாயில இருந்து வார்த்தைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. பேசாமலே இருந்த மாணவி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா பேசிக்கிட்டே இருந்த தன்னார்வலர்கள் வாயடைச்சு போயிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு சொன்ன விஷயம் அவ்வளவு கொடூரமா இருந்திருக்கு. அம்மா அப்பா கூட வாழ்ந்துட்டு இருந்த மாணவிக்கு 13 வயசு இருக்கும்போது, அதாவது 8வது வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது, பக்கத்து வீட்டுல இருந்த இளைஞர் ஒருத்தன் சிறுமி கிட்ட செல்போன்ல ஆபாச படம் காட்டியிருக்கான். சிறுமியோட அறியாமையையும் வெகுளித்தனத்தையும் சாதகமா பயன்படுத்திக்கிட்ட அந்த கொடூரன் வீடியோவுல உள்ள மாதிரியே பண்ணலான்னு சொல்லி சிறுமிய பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். அது மட்டும் இல்லாம அதையெல்லாம் தன்னோட செல்போன்ல வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு தொடர்ந்து சிறுமி கிட்ட அத்துமீறி இருக்க அந்த காம மிருகம். இதெல்லாம் பத்தாதுன்னு அந்த வீடியோவை தன்னோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அனுப்பி சிறுமிய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் விருந்தாக்கி இருக்கான். இதையெல்லாம் யார்கிட்டையும் வெளியே சொல்லக்கூடாது, சொன்னா வீடியோவை எல்லார்கிட்டயும் காமிச்சிருவேன், அப்புறம் உன்னையும் கொன்னு போட்டுருவேன்னு மிரட்டி இருக்காங்க அந்த மனித மிருகங்கள். இதெல்லாம் கேட்டு மிரண்டு போன 13 வயசு சிறுமி என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம குழப்பத்திலையும் பயத்திலையும் தனக்கு நேர்ந்த கொடூரத்தை பத்தி யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. அந்த பொண்ணு சின்ன வயசுல இருந்தே ஸ்போர்ட்ஸ்ல ஆர்வமா இருந்திருக்காங்க. அதனால அடிக்கடி ஸ்கூல் டீமோட சேர்ந்து பக்கத்து ஊர்ல நடக்கிற விளையாட்டு போட்டிகளுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ விளையாட்டு சொல்லி கொடுக்கிற கோச், போட்டியில கலந்துகிட்ட பசங்கன்னு எல்லாருமே அந்த பொண்ணுகிட்ட அத்துமீறி நடந்துகிட்டதா சொல்லப்படுது. எல்லாத்துக்கும் மேல தான் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் பல பேர் வீட்டுல வச்சே என்கிட்ட தவறா நடந்திருக்காங்கன்னு கவுன்சிலிங் கொடுத்த தன்னார்வலர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க அந்த சிறுமி. தன்னோட அப்பா பாதி நேரம் மது போதையிலேயே தான் இருப்பாருன்னோ, இந்த அக்கிரமத்துக்கு எல்லாம் தன்னோட அப்பாவும் உடந்தன்னோ சிறுமி சொன்னதை கேட்டு கவுன்சிலிங் கொடுக்க வந்தவங்க அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரன், ஸ்போர்ட்ஸ் கோச், விளையாட்டு வீரர்கள், கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ்னு 13 வயசுல இருந்து இப்போ வரைக்கும் 5 வருஷமா 60க்கும் மேற்பட்டவங்க தன்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறதா சிறுமி சொல்லியிருக்காங்க. சிறுமியோட அம்மாவுக்கு கூட இந்த விஷயம் எதுவும் தெரியாதுன்னு சொல்லப்படுது. இத்தனை வருஷமா தனக்கு நேர்ந்த கொடூரத்தையும் பயங்கரத்தையும் யார்கிட்ட சொல்றது, எப்படி சொல்றது, என்ன சொல்றதுன்னு தெரியாம சிறுமி தன்னோட மனசுக்குள்ளேயே போட்டு தவியா தவிச்சிட்டு இருந்ததா கவுன்சிலிங் கொடுத்தவங்க சொல்லியிருக்காங்க. சிறுமி சொன்ன விஷயத்த தன்னார்வலர்கள் குழந்தைகள் நல ஆணைய அதிகாரிகள் கிட்ட சொல்ல உடனே அவங்க பத்தினம்திட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. உடனே நேரா வந்த போலீஸ் அந்த பொண்ணு கிட்ட விசாரணை நடத்தினாங்க. அப்போ தன்கிட்ட 65க்கும் மேற்பட்டவங்க பாலியல் ரீதியா அத்துமீறினதா சிறுமி சொல்ல அவங்க யார் யாருன்னு தெரியுமான்னு கேட்டிருக்காங்க போலீஸ். கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்டவங்களோட பேரை சொன்ன மாணவி மற்ற யாரோட பேரும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்பா ஃபோன் மூலமா பேசி மிரட்டுவாங்கன்னோ, அதை வச்சு அவங்க ஃபோன் நம்பர் எல்லாம் அப்பாவோட ஃபோன்ல சேவ் பண்ணி வச்சிருக்கேன்னோ மாணவி போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. மாணவி சொன்ன தகவலை வச்சு போக்சோ சட்டத்துல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிற போலீஸ் இதுவரை 15 பேரை கைது செஞ்சிருக்காங்க. அது போக 10 பேரை பிடிச்சு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. செல்போன் நம்பரை வச்சு ஒவ்வொருத்தங்களோட பேரையும் அட்ரஸையும் கண்டுபிடிச்சு மாணவியை சீரழிச்ச அத்தனை பேரையும் பிடிக்கிற வேலையில போலீஸ் தீவிரமா இறங்கியிருக்காங்க.
நிகழ்தகவு.